என்ன மச்சான்
என்ன
கடுமையா யோசிக்கிற?
ரெண்டு மில்லாச்சா
அப்ப
யோசிச்சு யோசிச்சு தான் வீட்டை இருக்க நிம்மதி இல்லாமல் இருக்கு.
அதான் கொட்டுப்பட்டது சொட்டையாயிது.
ஓ ஓ
யோசிக்க கூடாது, யோசிக்கிறபடியே தான் இது சொட்டையா போகிற. கூட யோசிக்க கூடாது. என்ன பிரச்சனை? அந்த யோசனையை நான் சரி பண்ணி தரணுமே.
அது இப்போ நான் எமர்ஜென்சியில் வந்தானே மச்சான், அவசரமா குவைத்துல இருந்து.
எங் எங்கேருந்து? குவைத்தில் இருந்து.
ஓ
ஓ, நான் கேள்விப்பட்டேன், நீ எமர்ஜென்சியில் வந்திருக்கியாமட்டு கேள்விப்பட்டேன். என்ன வழக்கம்?
ஓ இந்த மச்சான் வந்துட்டேன். பாரதி இருந்த அது சாமான் கடையெல்லாம் பொட்டி அடிச்சுட்டு போட்டுடா, ரூமில் இருக்கிறா.
எங்க? ரூம்லையே?
அதை ஓ ஓ
குவைத்திலேயே? இதெல்லாம் என்னதுடா விட்டுது?
அது ஒரு பொடியை நம்மளை கூட்டா நல்ல பொடியன்டா அவன்கிட்ட சொல்லி போட்டு வந்தா அதை அவன்கிட்ட பேரில் அனுப்பி விட்றா, போட்டு விட்றான். நான் அவசரமாக போகிறேன், அம்மாவுக்கு வருத்தம், நான் போகிறேன், கொஞ்சம் போட்டு விட்றான்னு ஒன்று.
ஆ ஆ
அவன் சத்து மாற்று பண்ணுறான். இன்றைக்கு போடுறேன், நாளைக்கு போடுறேன், நம்பருக்கு கிடைக்கல, கார்க்கோ வரல, ஏமாத்துறான் மச்சான். எடுக்க போகிறான் இவ்வளோ தெரியாடா இந்த சாமான்கள் எல்லாம் இவ்வளோடா வீட்டு சாமான்.
ஆ படிக்க அப்புறம்
அதான்டா ஜோசிலே கவலையாக கிடக்க.
இப்போ பொட்டி அடிச்ச மாதிரி வச்சிருக்கே, போட்டு அடிச்சு ஆணி இறக்கி வச்சுக்க.
பொட்டி அடி சாமான்லாம் போட்டு இருக்கேன், இறக்கி போட்டேன்.
உண்மை பக்கா அது அப்படியேன்டா மச்சான், கவலையை படுத்த இல்லைடா.
ஓ ஏ
சொல்லியிருக்கலாம் மீனா, நம்மகிட்ட இப்படி ஒரு கார்கோ ஒன்று இருக்கு, சட்டப்படி கார்கோ.
உண்மையாவே
இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எடுப்பானு, தூக்குவானு. நீ ரூமுக்கு போய் தூக்குவானு சாமான்.
அங்கே அங்கே ரூமுக்கு போய்
உடனே இங்கே வந்து இறங்கும்.
ஆ
என்ன கொஞ்சம் காசு
அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
அதானே.
எப்படின்னா வந்தா சரிதான் சாமான் நம்ம புதுச்சுதான் மச்சான், எல்லாம் புதுச்சாம வாங்கி போட்டு.
எப்படி சாமான் நல்ல தரமான சாமான்
அதான் அவன் அடிக்க போகிறான் போல இருக்கு. அதான் அவன் மிரட்டுறான், அண்ணே மிரட்டுறான் போல இருக்கு.
மிரட்டுறாண்ணா. மிரட்டுறது கடையில் நான் இப்போ ஒரு நம்பர் தார்.
ஆ ஆ
அது வந்து அந்த கார்கோட பேர் வந்து லங்கா கார்கோ.
ஆ இல்லை அது இல்லை மச்சான், நான் வெளியில் போகிறேன் இல்லை, அதை சிந்திக்க இல்லை நமக்கு பொடியன் செய்வான் நம்பிக்கையில் வந்துட்டு
தெரியாத? குவைத்தில் வேலைஞ்சிருக்கேன் என்ன மச்சான் கார் பொடியம் செய்வான்னு நம்பிக்கையில் வந்தேன்னா குவைத்தில் எத்தனை வருஷம் வேலுது?
எட்டு வருஷம்.
எட்டு வருஷம் வேலைஞ்சு கார்கோ தெரியாமல் இருந்திக்கா மச்சான். லங்கா கார்கோ வந்து குவைத்தில் எந்த மூளைக்கு இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துல சாமான் தூக்குவான் மச்சான்.
ஆ
தூக்கி கொண்ட சாமான் ஒரு சாமான் எடுக்க மாட்டாரு, அனுப்பி வைப்பானு.
அப்போ நம்பர் தான்.
ஓ நம்பர் தெரியா? இந்த வாரம் இந்த போனில் போடுவேன் நம்பர், உனக்கு நம்பர் தாரு.
ஆ ஆ
என்னன்னு சொன்னா மச்சான், இப்போ குவைத்தில் ஒரு லங்கா கார்கோ ஒன்று இருக்கு. அந்த கார்கோ வந்து சட்டப்படியாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நம்ம மச்சான் வந்து பொட்டியை விட்டுட்டு வந்திருக்கிறாரு. இப்போ நம்ம லங்கா கார்கோட நம்பரை தார், அதை நீ அவங்களோட பேசிக்கொள்ளு.
ஆ
இப்போ மற்ற உங்களை மாதிரி உறவுகள் எட்டு வருஷமாக வச்சு வேலைஞ்சிருக்கா குவைத்தில். மற்றவனும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வேலைஞ்சவனுக்கும் கார்கோவை பற்றி தெரியாமல் இருப்பானு.
தெரியாம இருக்கோ.
அப்போ நம்ம லங்கா கார்கோவுக்கு நம்பரை போட்டு விட்ட மாட்டான், மற்ற உறவுகள் எடுப்பாங்க, கஷ்டப்படுத்தவே இல்லை.
ஓ ஓ ஓ வந்து தூக்குவாங்க, நம்ம ரூமுக்கே வருவாங்க.
அப்படி ஓ தூக்குவான அவனேள்கிட்ட வண்டி கிண்டி சகல சாமானும் கிடக்கு வந்தால் காசை கொடுத்த விட்டோம்னா பேமெண்ட் பண்ண மாட்டான்.
ஆ
அவனே வேலையை பார்த்து விட்ருவானு, பிடிச்சி அனுப்பி விட்ருவான்.
ஆ
நம்ம என்னது பாஸ்போர்ட் காப்பியும் காசையும் கொடுக்குறது அம்பேல, அவ்வளவு அம்பேல.
அவ்வளோதானே. சரி
சாமஞ்ச நம்மட வீட்டுக்கும் வரும்.
அதான் தேவை.
ஆ உங்களோட வீட்டுக்கும் வரும், அட்ரஸுக்கும் வரும்.
ஆ
சம்டைம் நீங்கள் போகிறது நல்லம். ஏன்டா சில கார்கோவில் வந்து பொட்டியை உடச்சி ஓப்பன் பண்ணுவானு, அதுக்கு நீங்கள் ரெண்டா நல்லம்.
சாமான். ஆ
அப்படி அந்த தேவையில்லாத சாமான் சொன்னாலும் பிரச்சனை பட தேவையில்லை. நம்ம வீட்டுக்கும் வர வைக்கிற மாதிரி அட்ரஸ் கொடுத்தாலும் வரும்.
சரி
நீங்கள் போய் எடுக்கிறது நல்லமா, வீட்டுக்கு வர நல்லமா?
பாப்பா, அதை யோசிப்போம் பிறகு.
அதை யோசிப்பா. அங்கேருந்து தூக்குவோம்.
ஆ அதை முதல் எடுக்கணும்.
அங்கேருந்து தூக்குறதுக்கு லங்கா கார்கோ இருக்கு. அந்த லங்கா கார்கோவோட நீ தொடர்பு கொள்ளு.
ஆ
அதே மாதிரி நம்ம உறவுகளும் குவைத்தில் இருக்கிற உறவுகள் நிறைய பேர் எங்கே இருந்தாலும் சரி மச்சான், நம்ம லங்கா கார்கோ மூலமாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு குறைஞ்ச பொட்டியன்னாலும் சரி, பெரிய பொட்டியன்னாலும் சரி, எத்தனை மீட்டர் பொட்டியன்னாலும் சரி, கிலோ கணக்கன்னாலும் சரி எடுத்து அனுப்புவாங்க.
சரி.
இதுக்கு தொடர்பு கொள்ளுங்க மச்சான். இதை வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களோட ஸ்டோர் ரூமை பாருங்கள், அதையும் போடுவோம் வீடியோ, பார்த்து அவங்களுக்கு தெரியும். இது என்ன போடுவோமா?
லங்கா
லங்கா
கார்கோ.
கார்கோ பாரு மச்சான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர், இன்றைக்கு என்ன ரீசனுக்காக வேண்டி ஏடி ஸ்டோருக்கு வந்துருங்க?
வாலைக்கும் சலாம்.
எல்லாருக்கும்
நான் வந்து இந்த காகோண்டு கொடுத்துக்கிறேன், பாட்டு போண்டு இங்கேயே வந்து பார்த்து கொடுத்துட்டு போண்டு வந்தேன். இப்போ இந்த சாமானிக்கு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சாமானும் வருது, சின்ன டைல் கொஞ்சம் வருது, அதை அனுப்பிவிடுவாங்க.
ஓகே, லங்கா காகோ பத்தி என்னத்தை நினைக்கிறீங்க?
கூட்டாளி மாதிரி நாலஞ்சு பேர் போட்டிக்கிறாங்க.
ஓகே,
இனி அவசரம் டைமுக்கு போய்த்து கிடைக்குது, ஷுவர் எல்லா இதுவும் இருக்குது. அந்த கேரண்டியில தான் கொடுக்குறேன்.
ஐ சார், நீங்க எங்களோட ப- எங்களோட எங்களோட கஸ்டமர்ஸுக்கு என்னத்தை சொல்ல வரீங்க?
இன்ஷா அல்லா ஹைரோன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லா நீங்க அப்படிதான் போடுங்க. கூட்டமாக மூணு நாலு பேர் போட்டிக்கிறாங்க. டைமுக்கு அந்த நேரத்துக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. செக்யூர் இருக்குது. அதே மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை.
எங்க ஸ்டோரை பார்த்தீங்க தானே, ஸ்டோர் எப்படி?
ஆ மாஷா நல்லா ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஆயிக்குது. கணக்கா டேட்லாம் அடிச்சு எப்படி ஃபர்ஸ்ட் வருதோ அதெல்லாம் சுசுருக்கா அதை அந்த இதுக்கு ஏத்துறீங்க. ம் ஓகே ரைட் ஓகே
ஓகே, ஜசாக்கல்லா ஹைர். வந்ததுக்கு விசிட் பண்ணதுக்கு இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒருக்கா போடுவோம் எங்களோட காகோல.
இன்ஷா அல்லா. ஆ
சரியா? இன்ஷா அல்லாஹ் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
Right okay ஓகே.
okay, ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.